Tamil சொந்தங்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் பாவேஷ். இன்னைக்கு பாவேஷ் என்ன தகவல் சொல்ல போறாங்க, வாங்க நம்ம Bavesh vision சேனலுக்குள்ள போலாம். Bavesh vision சேனல்ல உங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் PS Bhavesh. நான் ஸ்ரீ அம்மா துளசி பப்ளிக் பள்ளியில் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். பிறப்பது, இறப்பது, சிறப்பது அனைத்தும் கணக்கே. அந்த கணக்கிற்கு ஒரு கணக்காக இருந்த கணித மேதை ராமானுஜத்தை பற்றி பேச வந்துள்ளேன். ராமானுஜன் எங்கு எப்பொழுது பிறந்தார், எப்பொழுது மடிந்தார், தாய் தந்தை மனைவி மக்களுடைய பெயர்கள் போன்ற பொதுவான செய்திகளை தவிர்த்து நான் பேசப் போகிறேன். கலைமகள் கணித ஞானத்தை அருளி அபூர்வமான தெய்வீக அருள் பெற்ற ஞான சிறுவனாக ராமானுஜன் திகழ்ந்தார். ராமானுஜன் தனது 11ஆம் வயதில் SL Lodi அவர்கள் எழுதிய மட்ட திருக்கோணவியல் புத்தகத்தை முழுவதுமாக கற்று தேர்ச்சியடைந்தார். தனது 15ஆம் வயதில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக கணித வல்லுநர் தொகுத்த தூய கணித அடிப்படை விளைவுகளின் சுருக்கம் என்னும் நூலை கடன் வாங்கி சுமார் 6000 கணித மெய்ப்பாடுகளை ஆழ்ந்து கற்றுக்கொண்டார். இந்த புத்தகமே அவரது பிற்கால கணித படைப்புகளுக்கு அடிப்படையாக அமைந்தது. ராமானுஜன் 3000க்கும் அதிகமான கணித தேற்றங்களை கண்டுபிடித்தார். இவரது கணித முறைதான் அடிப்படை இயற்பியல் மற்றும் மின் தொடர்பு பொறியியல் வரை பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. சுடவிளக்காயினும் தூண்கோல் வேண்டும் என்ற பழமொழிக்கேற்ப ராமானுஜன் உலக புகழ் பெற காரணமானவர் பிரிட்டிஷ் அறிஞர் GHRT என்பவர். அவர் மட்டும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி செய்ய ராமானுஜத்தை அழைக்காமல் இருந்திருந்தால் அவரது கணித திறமை உலகம் அறியாமல் போயிருக்கும். 1917ஆம் ஆண்டில் ராமானுஜன் லண்டன் FRS விருதையும் டிரினிட்டி கல்லூரியின் ஃபெலோஷிப் விருதையும் ஒன்றாக பெற்றார். இந்த இரண்டு கௌரவ பட்டங்களை முதன் முதலில் 30 வயதில் பெற்ற ஒரே இந்தியர் இவர் மட்டுமே. முடிவின்மை பற்றிய ராமானுஜத்தின் பார்வை மிகவும் வியப்பளிக்கக்கூடியவை. அவர் எண்களை உயிருள்ளவைகளாக கருதி அவற்றுக்குள் ஏற்படும் இணக்கமும் உறவும் ஆழமான அர்த்தம் கொண்டது என்று வெளிப்படுத்தினார். ஒவ்வொரு நாளும் தனது கணித குறிப்புகளை தாள்களில் எழுதி வைத்தார். அதுவே பிற்காலத்தில் ராமானுஜன் கணிதம் என்று புகழ்பெற்ற நூலானது.
யாருக்குமே விளங்காத கணக்குகள் எல்லாம் இவரிடம் கைகட்டி சேவகம் செய்தன என்றுதான் சொல்ல வேண்டும். ராமானுஜன் பெர்னாலி எண்கள் உட்பட 3 ஆண்டுகளில் 32 ஆராய்ச்சி கட்டுரைகளை எழுதி தமிழகத்தை உலக அளவில் தலைநிமிரச் செய்தார். ஜெர்மனியும் ஸ்வீடனும் இன்றும் ஆண்டுதோறும் கணித மேதை ராமானுஜம் என்ற பெயரில் ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிக்கும் மாநாட்டை நடத்துகின்றன. இதன் மூலம் தமிழரின் பெருமை போற்றப்படுகிறது. 1962ஆம் ஆண்டு மத்திய அரசு ராமானுஜத்தின் 75வது பிறந்த நாளில் அஞ்சல் தலையிட்டு வெளியிட்டது. மேலை நாட்டு கணித வல்லுநர்களான ரிச்சர்டும் ஆஸ்லேயும் இணைந்து ராமானுஜத்தின் மார்பளவு வெண்கல சிலையை 1984ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு வழங்கினர். சென்னை ராயபுரம் சோமசெட்டி தெருவில் ராமானுஜன் அருங்காட்சியகம் உள்ளது. அங்கு பள்ளி மாணவர்களுக்கு கணிதத்தை சுலபமாக கற்றுக்கொள்ள ஏராளமான கணித உபகரணங்கள் உள்ளன. இன்றைய ATM இயந்திரம் ராமானுஜன் கண்டுபிடித்த தேற்றத்தின் அடிப்படையில் தான் இயங்குகிறது. அவர் பிறந்த தினமான டிசம்பர் 22ஆம் தேதியை தேசிய கணித தினமாக இந்திய அரசு கொண்டாடி வருகிறது. கணித பூங்காவில் அவர் ஊன்றிய விதைகள் பல ஆலமரமாய் எழுது விருதுகள் பெருகி பல்லாண்டு காலம் பயனடைய போகிறது என்பதில் சந்தேகமில்லை. அவரது கடைசி மூச்சுள்ள வரை கணிதத்தை மட்டுமே நேசித்த சுவாசித்த மாபெரும் கணித மேதையின் பிறந்த நாளான இன்று இளைய தலைமுறையினர் இணையத்திலேயே செலவழிக்காமல் ராமானுஜரின் தன்னம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் போற்றி தங்கள் வாழ்வில் பின்பற்ற வேண்டும் என்று இருகரம் கூப்பி வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.